மக்களே வணக்கம். இந்த காணொளி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா பெண்மணிகளுக்கும் நான் வந்து இதை வந்து சமர்ப்பிக்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரீசெண்ட் டேஸில் உங்களுக்கு தெரியும், ரிதன்யா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க வரதட்சணை கொடுமையினால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப வந்து மனசை நோகடிச்சிருச்சு, நொறுக்கிருச்சு அந்த சம்பவம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரதட்சணையால் இந்த ஜென்ரேஷன் 2025 இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இன்னமும் இது நடக்குதா, எத்தனை காலங்கள் இது நடக்கும்? ஏன்னா ஏஐலாம் வந்துருச்சு. நம்ம வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலை தாண்டி அண்டை நாட்டு வாழ்க்கை முறையை வாழ ஆரம்பிச்சிட்டோம் இந்தியாக்குள்ள, நம்ம நாட்டில். அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் முழுக்க வரும்போது வரதட்சணை கொடுமை இன்னும் இருக்குங்கிறது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. இன்னும் நான் நிறைய மக்கள்கிட்ட வந்து பார்க்குறேன், உண்மையாலுமே மக்கள் வந்து ரீசெண்டாக ரீல்ஸ் பார்க்குறாங்க, இந்த மாதிரி நிறைய பேசுகிறாங்க, அதாவது வந்து முற்போக்கு சிந்தனை மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் அந்த பேச்சோட போயிருது, நடைமுறையில பயன்படுத்துறாங்களா, நடைமுறைக்கு கொண்டு வராங்களா அப்படின்னா இல்லைங்க. இன்னமும் மூட நம்பிக்கைக்குள்ள இருக்காங்க. இந்த மாதிரி சாஸ்திரம், சம்பிரதாயம் இதெல்லாம் இன்னும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து என்ன நினைச்சிட்டோம், ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, 2K kids இப்படிலாம் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். பட் இந்த வரதட்சணை கொடுமை மாதிரி ஒவ்வொரு சாங்கியம், சம்பிரதாயம் அப்படின்னு ஒவ்வொரு பெண்களுக்கும் கொடுமைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் ரீல்ஸ்ல மட்டும்தான் நம்ம ட்ரெண்டுங்கிறது இல்லாம நம்ம வந்துட்டோம். 2025 ChatGPT வந்துருச்சு, உலகத்துல ஏஐ வந்துருச்சு, அப்பையும் வரதட்சணை கொடுமை இருக்குன்னா மாற்றம் யாருக்கிட்ட வேணும்னா நம்ம கிட்ட வேணும், ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருந்தும் வேணும். ஸோ அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்றேன்னா, எல்லாமே வந்து முற்போக்கு சிந்தனைகளா எடுத்துக்கோங்க. நான் ஆன்மீகத்தை அவங்களை வந்து கடவுளை நம்பாதீங்க அப்படின்லாம் சொல்லல. அது ஆன்மீகம் வேற, மூட நம்பிக்கை வேறங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதனால வந்து ஒருத்தவங்களை வந்து இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஒருத்தவங்க முடியாத ஒரு மனநிலையில இருந்து ஒருத்தவங்க கிட்ட சொல்றாங்கன்னா அவங்க எப்படி அதை ஃபீல் பண்றாங்க அவங்களையும் யோசிங்க. இந்த ஊர் என்ன பேசும், உலகம் என்ன பேசுன்னு சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க பேசின யாராவது ஒருத்தர் வந்து அவங்களுக்கு நல்ல விதமா அவங்களுக்காக யாராவது பேசியிருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தவங்களும் வாழ்க்கையில நம்ம எடுக்கிற எல்லா டெசிஷனுக்கும் நம்ம வந்து மேபி எல்லா டெசிஷன் கரெக்டாக எடுத்துட முடியாது, சில ராங்கான டெசிஷன் எடுப்போம். அதை எப்படி கடந்து போகணும் தான் போகணும், வாழ்க்கையை விட்டு போயிடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா உங்கள யார் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக யோசிப்பாங்களோ அவங்க கூட பேசுங்க. அப்படி யாருமே இல்லைன்னா கவர்மெண்ட் நிறைய ஆலோசனைக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பேசுங்க, உங்களோட இதை மாற்றங்களை கொண்டுட்டு வாங்க. நான் வந்து ஒவ்வொருத்தவங்களுமே வந்து நிறைய வந்து இது பெண்களுக்கு தான் நிறைய நடக்குதே. அதாவது அவங்க நீங்க வந்து ஹஸ்பண்ட் இல்லாதவங்க வந்து நீ வந்து உங்ககிட்ட பணம் இல்லை இப்படின்னு சொல்லி யாரெல்லாம் பேசுறாங்களோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பேசுறதை நிறுத்துங்க. ஒருத்தவங்களை பணத்தாலேயோ பொருளாலேயோ இந்த மாதிரி ஏதாவது பொட்டு வச்சுக்காதீங்க, பூ வச்சுக்காதீங்க, ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, டிவோர்ஸ் ஆனவங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து காயப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு பெண் பிறக்கும் போதே அதெல்லாம் அவங்க கூட வந்தது. இடையில வந்து நீங்க அவங்களுக்கு ரூல் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. மேபி அதெல்லாம் பழைய காலங்கள்ல பண்ணதை திரும்ப பண்ணாதீங்கன்னு சொல்றேன். அவங்கவுங்க வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரத்தை நல்ல விதமா அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுங்க. இந்த மாதிரி சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி சொல்றதுனால நிறைய பேர் வெளியில சொல்ல முடியாம அதை வந்து ஏத்துக்கிட்டு அதுக்காக அவங்களை அவங்களுக்கே அவங்களே வந்து நோகடிச்சுக்கிட்டு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் சொல்கிற ஒரே விஷயம், இந்த மாதிரி உங்களை யார் நோகடிச்சாலும் அவங்கள காதிலே வாங்காதீங்க. நீங்கள் முற்போக்குவாதியாகவே போயிட்டுருங்க. சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை வாழ முடியும். அதே மாதிரி சொல்கிறவங்க கொஞ்சம் இதெல்லாம் 2025ல் வந்துட்டு மாடர்னாக ஏன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ போய் இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் பேசாதீங்க. நம்ம எப்போ தான் இந்த மூட நம்பிக்கையிலேருந்து இந்த முட்டாள்தனமான இதுலேருந்து வெளியில் வரமோ அன்றைக்கி தான் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இது ஒவ்வொரு பெண்மணிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் அந்த மாதிரி வந்து என்னை மாதிரி முற்போக்குவாதியாக இருக்கீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யாராவது ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. அவங்களுக்குன்னு நீங்கள் நில்லுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.